ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஜீவதயவு பெற நல்ல பண்புகள் வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அந்த மூச்சு காற்றை உணர செய்தான். எல்லாம் வல்ல இவ்வளவு அற்புதத்தை நான் படைத்திருக்கிறேன், மனித வர்க்கமே புரிந்து கொள் என்று ஒரு தலைமகன், தூய்மையான சிந்தனை உள்ளவன், தாய் போன்ற கருணை உள்ளவன், தாய் போன்ற கருணை உள்ளவன், கருணை உள்ள ஆசான் ஞானபண்டிதனுக்கு சுப்பிரமணியருக்கு வெளி உணர்த்தினான். அதை எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் உணர்த்தினான். உணர்த்தி அவரை கை தூக்கினான், அவரை நிலை உயர்த்தினான். அவர் நிலை உயர்ந்ததுக்கு அப்புறம்தான் ஆசான் அகத்திய யோகிக்கு அது உபதேசம் செய்தார். எக்கியத்தில் பிறந்த யோகி உபதேசம் செய்து அவருக்கும் சத்து அசத்தி சத்தி உணர்த்தி அசத்து நீங்கும்படி செய்து சத்தை நிலைநிறுத்தி விட்டார். அந்த சத்துக்கு பேர் என்னன்னா அதான் உண்மை, அதான் வாய்மை, அதான் மெய்மை, அதே சத்தியம். அது என்றும் அழியாது. அது அருள்பாடு இருக்கும். சத்து சித்து இன்புன்னு சொல்லுவார் ஆனந்தனர், அப்புறம் மணின்னு சொல்லுவார். அதெல்லாம் ரகசியம் அதில் புதஞ்சிட்டு இருக்கும். அப்போது அது போன்ற ஒரு பெரும் இயற்கை கடவுள் மனித வர்க்கத்தை தோற்றுவித்து அதுக்குள் அற்புதத்தை படைத்திருந்தாலும் மனித வர்க்கம் அறிய முடியாது. மனித வர்க்கம் அறிய முடியாது என்ற ஏன் காரணம்னா சொல்லி தரணும். ஒருத்தன் அறிந்தவன் சொல்ல வேண்டும், அவன் சொன்னாதான் தெரியும். அப்படியெல்லாம் ஒரு பெரும் சக்தி உள்ளே இருக்குது. அதை அடைவதற்கு அந்த சக்தியை தட்டி புருமத்தை ஜோதியாக நீ காண்பதற்கு பண்பு வேண்டும், இனிமையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பண்பு, அந்த இனிமையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அப்படி நடந்து கொண்டால் என்று பல உயிர்கள் பாவி பாவி என்றால் ஆன்மா மாசுபட்டு போகும், ஜீவகாருண்யம் இருக்க முடியாது. புலால் உண்ணும்போது இயல்பாகவே ஜீவதயவு இருக்க முடியாது. என்ன காரணம்னா, நல்லா சுவைச்சு சாப்பிட்றவனுக்கு ஆடு அறுக்கிறது கோழி அறுக்கிறது பொறுத்து கவலைப்பட மாட்டான். நல்லா கறி, அது ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ நல்லா சுவைச்சு சாப்பிட்றவனுக்கு தான் முன்னாடி ஒரு கோழியை ஆடை அறுக்கும்போது கொஞ்சம் கூட கருணை இருக்காது. அந்த இதயத்தில் ஐயோ பாவம், ஐயோ துடிக்க துடிக்க அறுக்கிறாங்களே கொடுமை அப்படின்னு நினைக்காது. அப்போ பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பார். அது போன்ற வன்மனம் ஏன் வந்ததுன்னா, நாம் அளவு பெரியோருடைய ஆசி பெறாமல் உயிரினங்களை கொன்று சாப்பிட்டதால் சாப்பிட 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 கருணை இல்லாத நெஞ்சமாக போயிடும் நம்ம மனசு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.